முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று மதுரையில் ஆவணி மூல விழாவில் தேரோட்டம் நடைபெறுகிறது. நாம் இறைவரை பவனி வர துதி பாடும் பரவு நெடுங்கதிர் எனும் சோலைமலை திருப்புகழை பாடி தேரை இழுப்போம். தேர் நெளி சேர்ந்ததும் திருவிளையாடல் புராணத்தின் சில படலங்களை கேட்ட நாமும் சம்சார கரை ஏறுவோம். முருகாசரணம். குஹார்ப்பணமஸ்து. இந்த பாடலில் அருணகிரியார் முருகனிடம் செய்த பிரார்த்தனையே சீர்பாத வகுப்பிற்கு மூலாதாரமாக திகழ்வது. வரையினிலெங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும் பதம் அது பாடி வளமுடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே என்று வேண்டுதலாகும். பொது திருப்புகழிலே நின்பத யுகல் பிரசித்தி என்பன வகுத்துரைக்க நின்பணி தமிழ் திரயத்தி அருள்வாயே என்றும் இறைவனிடம் இறைஞ்சுகிறார் அருணகிரியார். இந்த பாடலின் முதல் வரியில் இறைவனின் திருவடியை சூரிய ஒளிக்காட்சியை ஒப்பிட்டு பாடுகிறார். அதே போல சீர்பாத வகுப்பின் முதல் வரியிலேயே உததி இடை கடவும் மரகத வருண குல துரக உபலளித்த கனகரத சத கோடி சூரியர்கள் உதயமென அதிகவித கலபகக மயிலின் மிசை யுகமுடிவின் இருளகல ஒரு ஜோதி வீசுவதும் அபிராமநாயகி தன் மதலை மலை கிழவன் அனுபவன் அபயன் உபய சதுர்மறையின் முதல் நடுமுடிவின் மணநாறு சீரடியே. ஒருவனுக்கு நோய் நேர்ந்தால் மூன்று வகையான சிகிச்சைகளை மேற்கொள்வது மரபு. அதில் ரட்சை, தாயத்து போன்றவைகளை தரித்துக் கொள்வது மணி எனப்படும். ஜபங்கள், அருட்பாடல்களை ஓதுவது மந்திரம். நோய் தீர மருந்துகளை உட்கொள்வது ஔஷதம். பிறவி நோயை அகற்றுவதில் மணியாக திகழ்வது சீர்பாத வகுப்பு. காரணம் என்னவெனில், ஆண்டவனை விட அவரது திருவடிகளே சிறந்தது, நம்மை நன்னெறிக்கு அழைத்துச் செல்வது. நின்னில் சிறந்தது நின் தாழ் இணையவை என்பது பரிபாடல் வாக்கு. இறைவனின் சீர்பாதங்களே முக்திக்கு வித்தாகும் என்கின்ற கோட்பாட்டை மணிவாசகர் சிவபுராணத்தை துவக்கத்திலேயே நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்பதிலே சிவபெருமானின் திருவடிகளே பஞ்சாட்சர வஸ்துவாக இருக்கிறது என்பது மிகவும் சூட்சமமாக விளக்குகிறார். இந்த மதுரை பாடலின் கடைசி வரியிலே கனகமிகும் பதி என்றார். அதே போல பரிவுரு என துவங்கும் சேலம் திருப்புகழில் கிளருளிநாதற்கொரு மகனாகி திருவளர் சேல தமர்வோனே என்கிறார். திரு என்றால் லட்சுமிகரம் என்று பொருள். அந்த லட்சுமிகரம் திகழக்கூடிய நகைக்கடைகள் சேலமாநகரிலும் தற்பொழுது மிகுதியாக உள்ளதை அன்றே அருணகிரியார் பாடியிருக்கிறார் என்பதை நினைக்கிறேன். முருகாசரணம்.
பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே.
பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே.
பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே.
பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே.
வரையினில் எங்கணும் உலவி நிறைந்தது வரிசை தரும் பதம் அது பாடி.
வரையினில் எங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும் பதம் அது பாடி.
வளமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே.
வளமொடு செந்தமிழ்
உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்கள் அருள்வாயே. ஹரஹர சுந்தர அறுமுக என்றும் அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அச்சல நெடுங்கொடியமை உமை தன் சுத குறமகளிங்கித மணவாளா.
அச்சல நெடுங்கொடி அமை உமை தன்
சுத குறமகளிங்கித மணவாளா. கருதரு தீங்குய சரவண குங்கும களபமணிந்திடு மணிமார்பா.
கருதரு தீங்குய சரவண குங்கும களபமணிந்திடு மணிமார்பா.
கனகமிகும் பதி மதுரை வளம்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே.
கனகமிகும் பதி மதுரை வளம்பதி
அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. வளமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்கள் அருள்வாயே.
வளமொடு செந்தமிழ் உரை செய்ய
அன்பரும் மகிழ வரங்கள் அருள்வாயே. கனகமிகும் பதி மதுரை வளம்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே.
கனகமிகும் பதி மதுரை வளம்பதி
அதனில் வளர்ந்தருள் பெருமாளே.
பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே. எல்லோராலும் போற்றப்படும் நீண்ட கிரணங்களை உடைய சூரியன் உலகெல்லாம் விரும்பும்படி உலா வரும் காட்சிதானோ இது இந்த திருவடி என்று சிறப்பித்தும், பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே. சொல்லக்கூடிய வளப்பங்களுக்கெல்லாம் ஒப்பாக விளங்குகின்றதும் இருளைப் போக்கி உதயமாவதுமான நிலவொளிதானோ இது இந்த திருவடி என்று சிறப்பித்தும், வரையனில் எங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும் பதம் அது பாடி. மலையிடங்களில் எவ்விடத்தும் உலாவி நிறைந்து வரிசை தரும் ஒழுங்கான காட்சியை தருகின்ற பதம் உனது திருவடிகளை நான் பாடி வளமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. சொல்வளம் பொருள்வளம் கூடிய செழுமை வளத்துடன் செந்தமிழ் பாவால் உன்னை உரை செய்ய உன்னை சொல்லி புகழுவதற்கும் அந்த பாடல்களை கேட்டு அன்பர்கள் மகிழவும் வரங்களை தந்து அருள் புரிவாயாக. ஹரஹர சுந்தர அறுமுக என்று உனி அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அரஹரா அழகா ஆறுமுகத்தவனே என்றெல்லாம் உனி உன்னி தியானித்து அடியார்கள் உன்னை வணங்க மகிழ்ச்சி கொள்பவனே. அச்சல நெடுங்கொடி அமை உமை தன் சுத குரமகள் இங்கித மணவாளா. இமயமலையில் தோன்றிய பெருமை வாய்ந்த கொடியனைய அம்மை உமையின் பிள்ளையே, குரமகள் வள்ளிக்கு இனிமை வாய்ந்த மணவாளனே. கரு தரு திண்புய சரவண குங்கும களபம் அணிந்திடும் மணிமார்பா. நினைத்தற்கும் அருமையான திண்ணிய புயங்களை உடையவனே, சரவணபவனே, செஞ்சாந்து கலவை அணிந்துள்ள அழகிய மார்பனே, கனகமிகும் பதி மதுரை வளம்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. பொன் ஒளி பொன் மாடங்கள் நிரம்பிய நகராகிய மதுரை என்னும் செழிப்புள்ள தலத்திலே விளங்கி வீற்றிருந்தருளும் பெருமாளே.